சஞ்சய் திறக்கட்ட.
இந்த சோலாகி நல்லா இருக்கு.
ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
என்ன பார்க்க போகிறோம்? வீடியோ பார்க்க போகிறோம்.
வீடியோ பார்க்க போகிறோம். சரியா?
வீடியோவில் உங்களையும் என்னையும் அண்ணாவையும் அண்ணா கட்டிய வீட்டையும் பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம். ஓகே, இன்றைக்கு வந்து வீடியோவில் எப்படி சொன்னால் விளங்கியிருக்கு. இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு ஹோம் டூர் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த ஹோம் டூரை தான் இன்றைக்கு ஒரு வீடியோவை பதிவு செய்கிறாக்கா எடுத்து வச்சுருக்குறோம். ஏன்னா உண்மையாகவே ஒரு அழகான வீடு. நான் அந்த வீடு பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு. நான் அமைதியாக இருக்குது, வீடும் நல்லா இருக்குது. அந்த வீடியோ தான் இன்றைக்கு நாங்கள் பதிவு செய்ய போகிறோம்.
பெயிண்ட் கலர்கள் வேலைகள் எல்லாமே வந்து ஒரு ரசிக்கக்கூடிய மாதிரி.
பெயிண்ட் கலர் வேலை எல்லாமே ஒரு சிம்பிளாக இருக்குது. ஒரு வெளிநாட்டுக்காரருக்கு தான் அந்த வீடு கட்டுப்பட்டது. நான் சொன்னேன் உண்மையாகவே வசந்த அண்ணா தான், அதாவது வந்து வேணுன்னா தான் அந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறார். நல்லா இருக்கு. உண்மையாகவே ஒரு அளவான சிம்பிளாக வடிவாக இருந்துச்சு. எனக்கும் பிடிச்சது. அப்போ அவ சொன்னாங்க வந்து வீடியோ எடுத்து பதிவு செய்ய சொல்லி, அவங்க வந்து இன்றைக்கு வந்து இருக்க போகிறேன்னு சொல்லி, அப்போ ஓமன்னு சொல்லி நாங்கள் போய் அந்த வீடியோவை இன்றைக்கு எடுத்து கொண்டு வந்தோம் நாங்கள்.
ஓ, அந்த வீடு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இல்லாமல் எல்லா வேலையுமே வந்து அண்ணா தான் செய்தது.
ஓ
வயரிங்கிலேருந்து பெப் லைனிங், பெயிண்டிங் சகல வேலையுமே வந்து அண்ணா தான் கொண்டாக்கிறது செய்தது.
ம்
அந்த வீடு வந்து இன்றைக்கு ஃபுல்லாக முடிஞ்சு அதை வந்து வீட்டுக்கார அண்ணாக்கள் வந்து landanல இருக்கணும். ஸோ landanல இருந்து அந்த அண்ணாக்கள் இன்றைக்கு வந்தவையல்.
சரி. ம்
ஸோ வந்து அந்த வீட்டை வந்து எல்லாம் பார்வையிட்டு உண்மையிலே வந்து அவருக்கு அந்த வீட்டுன்ற அமைப்பு உண்மையிலேயே நல்லா பிடிச்சிருந்துச்சு. அதாவது வந்து அந்த ஹோலுக்கு படியிலேருந்து மேலே ஏறி போகும்போது கோலுக்குள்ளே வந்து ஒரு அந்த டிவி தட்டுண்டு செய்திருக்கிற அமைப்புண்டு
ஒரு அமைப்பு எங்களுக்கு செய்த மாதிரி தான் கொஞ்சம் வித்தியாசமாக வடிவாக இருக்குது.
வடிவாக இருந்துச்சு.
அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கண்டா வேணும் என்ன உண்மையாகவே நல்லா இருக்குது.
ம்
நீங்களும் அந்த வீடியோ தான் போட போகிறோம். நீங்களும் அந்த வீடியோ இருக்கா போய் பாருங்க எப்படி இருக்கான்னு.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் போய் அந்த ஹோம் டூர் இருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். வாங்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டடிக்கு வந்தாச்சு. ஸோ அதாவது வந்து அண்ணா கட்டுற வீட்டடிக்கு வந்தாச்சு. உள்ளுக்க போவோம் என்ன. ஸோ வெளியிலே வந்து பாருங்கள், வெளியில் வந்து எல்லாம் சூப்பராக செய்யப்பட்டு அப்படி ஒரு நீட்டாக இருக்குது.
ஏன் கல் அடிச்சு குடிக்குது?
ஸோ இந்த கல்லுக்கான கதை வந்து இங்கே வந்து அண்ணா வேலை செய்ய மண் பறிச்சிருந்தார். அப்போ மண் வந்து வேலை முடிய கொஞ்சம் மிஞ்சிட்டுது. அப்போ மிஞ்சின அப்புறம் மண்ணாக ஏற்றி கொண்டு போனால் சில வேளை போலீஸ்கார் பிடிச்சா அது வந்து கேஸ் ஆயிரும் கொண்டு போட்டு சல்லியை பறித்து இங்கேயே வந்து கல்லறுத்து கிடக்கு. கல்லெல்லாம் காஞ்சோடனே அண்ணா ஏற்றி கொண்டே வேறு வீட்டு வேலைக்கு கொண்டு போயிடுவார். ஸோ அதுக்காக தான் இங்கே கல்லறுத்து கிடக்கு.
நல்ல மூளை
ஓகே, வீட்டை வந்து பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இன்னும் பெயிண்டெல்லாம் அடித்து, பெயிண்டெல்லாம் அடித்து நல்ல ஒரு நல்ல கலர் கொடுத்துருக்காங்க.
உள்ளுக்கு ஒரு போய் பார்க்கணும்.
நான்
எனக்கு பிடிச்ச கலர் ஆஷ் கலரும் வெள்ளை லைட்டா.
ஆஷ் வெள்ளை லைட் ஆஷ் மாதிரி என்ன.
ஓ
ஸோ அப்படி ஒரு மூணு கலர் கொடுத்துருக்காங்க. மேலே பார்க்க நல்லா கிடக்கு. அப்படி நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ கீழ் வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த வீடு தான். மேல் வீடு மட்டும்தான் அண்ணாக்கு கொடுத்தது. அப்போ மேல் வீட்டை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
கீழ் விடு.
கீழ் வீட்டெல்லாம் போக போகிறோம் உள்ளுக்கு.
ஆ ஆ
ஸோ கீழ் வீடு வந்து ஏற்கனவே முதல்ல ஒரு மேசன் கட்டின வீடு தான்.
ஆ
அதுக்கு பிறகு தான் அண்ணாக்கு மேலே வீடு கொடுத்தது கட்டுறதுக்கு. ஸோ முழுமையாக எல்லாம் வந்து கட்டி முடிஞ்சுது. ஸோ நாளைக்கு வந்து வீடு வீட்டுக்காரருடைய கையில் ஒப்படைக்கப்பட போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த வீட்டை ஒருக்கா வீடியோ எடுத்து பதிவு செய்யணுமன்றது அண்ணாவுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம்.
நேற்றே கட்டு
ஓ, அதன் வகையிலே இன்றைய தினம் வந்திருக்கோம். சரி, ஓகே, உள்ளுக்கு போவோமா?
இந்த சோலா போடியா இருக்குல்ல, நல்லா இருக்கு.
கீழே ஓடுற சொல்லாம. ம்
அந்த இது முதல் கீழே அந்த கதவெல்லாம் இப்போ போட்டாங்க.
இல்லை இல்லை, கதவு தான் போட்டு. இப்போ இது வந்து இப்போ கனகாலம் கட்டின வீடு இல்லை, எல்லாம் சும்மா இப்போ இடையில கிட்டடி தான் கட்டினது.
இல்லை இப்போ இந்த கதவு இந்த கதவு
சஞ்சய் திறக்கட்ட.
இந்த சோலாக்கு நல்லா இருக்கு.
ஆ செல்ஃபை காட்டுக்கலாம்.
சோலா அடையா லைட் இல்லை, இருட்டையா இருக்கு.
இது லைட்
நல்லா இருக்கு.
ஆ எது?
நல்லா வாசனை இருக்கு.
ம் இதெல்லாம் வேறு கிளியர் பண்ணது நீங்கள் சரியா?
இதெல்லாம் முதல்ல
இது நடுவுக்கு எல்லாம் பார்த்துரும்.
இது வாசனை. இது வந்து கீழே நீங்க கட்டிங்க, வேற யாரும் கட்டிங்க.
கீழே வேறு கட்டினது.
மேல ஒரு பாத்திரம் தானே இந்த அண்ணன் கட்டினது.
ஓ, ஆனால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஒன்றுக்கு படிவாரம் மாதிரி வீடு.
வாவ்,
சஞ்சய் கீழே விழுந்து போடும்.
சஞ்சய் நீ இவ்வளோ தான் கவனமா போ. என்ன இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கு.
பழக பழக தெரியும். இதோ மாவு மாவு நல்லா இருக்கு.
மாவுள நல்லா இருக்கு.
ஸோ இதுதான் வந்து அண்ணா கட்டின
வீடு
இங்கேயும் வந்து ரெண்டு அறையும் ஒரு ஹோல் மாதிரிக்கு. எத்தனை பாத்ரூம்? ரெண்டு பாத்ரூம்.
ரெண்டு
ஸோ மேலே வந்து ரெண்டு பாத்ரூம் தான்.
மேலே இதெல்லாம் கதவு இருக்கு. இங்கே திறந்து பார்க்கலாம்.
ஓ, இதை வந்து பாருங்க, மாவுல கூட ரெண்டு கலர் இருக்கு போல. என்ன மாவுல
எது? ஓ, ஏன் நானும் பார்த்தேன். வெள்ளையும் கொஞ்சம் நீல கலரும் சேர்ந்தாங்க.
ஓ,
டபுள் கலர் அடிக்குது.
டபுள் கலர் அடிக்கிற மாவுல இருக்குது. ஆனால் மாவுல வடிவாக இருக்கு என்ன இந்த மாவு. ஸோ அதே மாதிரி இந்த டிவி தட்டையும் வந்து பாருங்க, நல்ல ஒரு வடிவாக இருக்கு. என்ன
எல்லாருமே சொல்கிற ஃபிட்டிங்லாம் நல்லா இருக்கும். சீமெண்ட் சேர்ந்து
சீமெண்ட் இதில் வந்து ஒரு டிவி வந்து போட நல்ல ஒரு அழகாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
அதே மாதிரி இதில் டிசைன்கள் வைக்கலாம்.
இது ஒரு விஷயம் வைக்கலாம்.
அதே மாதிரி லைட்டுகள் போடலாம். லைட் சிஸ்டம் இன்னும் செய்யலை போல இருக்குது. லைட்டு விடையில போல இருக்குது. லைட்டு போடுறோம்னா இன்னும் நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. இதை பார்த்துட்டு தான் நாங்களே எங்களை விட்டு செய்ய
ஓ, இதை வந்து நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் சிமெண்ட் செய்வோம் படிக்கிறாரு.
மேலே தானே புளியனா இருக்கு.
மேலே வந்து பாருங்கள், மேலே வந்து லெவல் சீட் அடித்து அப்படியே பிளெயினாக பிளாட் மாதிரி காட்டி கிடக்கு.
எந்த ரூமுக்கு போவோம்?
ஆனால் இதில் வந்து ஒரு கேட்டு போடணும் போல இருக்கு.
ஏன் கேட்டு?
சின்ன பிள்ளைல யாரும் வலிக்கு விட மாட்டோம்.
ஆ, போடலாம் போடலாம். அதுவும் சரியோ.
ஓகே, அப்போ ரூமில் ஒரு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஓ, அதுவே வந்து இருக்கே
யார் நாளைக்கு தான் பாருங்க.
அடே,
ஸோ இந்த வீட்டு
எல்லாம் ஒரே மாவு என்ன சார்?
நான் பார்த்தா நீல கலரில் கிடக்கு.
ஆ, நல்லா இருக்கு. சில பேர் நீல ரூமுகளுக்கு நீலம் அடிக்கிற நித்திர வரணும்னு சொல்றாங்க.
நல்லா இந்த பிளேனாக இருக்கிறபடியே எல்லாரும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ரூமும் வந்து கொஞ்சம் பெரிய ரூம் தான்.
ஓ, பெரிய ரூம் நல்லா கட்டிலெல்லாம் வச்சுதான் காணும்.
ஓகே, இதுக்கே வந்து பாருங்கள், பிளேன் வேலான்னு அப்படியே செய்திருக்கு. இது வந்து லெவல் சீட் தானே? லெவல் சீட் அடித்து புட்டி வடித்து அப்படியே ஃப்ளாட் மாதிரி காட்டி கிடக்கு. ஆனால் ஃப்ளாட் மாதிரி இருக்குல்ல.
ஓ, அப்படியே பிளாட் மாதிரி இருக்குது பார்க்க நல்லா இருக்கு.
ம்,
இன்னும் ஒரு பொருளும் வைக்கல.
அப்படி அடுத்த அறை போங்க.
ஓ,
வா, இதுக்கு பாத்ரூம் இருக்குது இல்லையா? இதுக்கு பாத்ரூம்
இல்லை, அது இல்லை.
கதவுகளும்
நல்லா இருக்கு.
சின்ன சின்ன.
ஒற்றை கதவு ரூமுகளுக்கு.
ஓ, உங்களுக்கு விட்ட தான் வழி.
ஸோ ஃபேன் எல்லா ரூமுக்குமே இல்லை. ஏன்னா
ஓகே, ரூம் ரெண்டுமே வந்து நீல பெயிண்ட் அடிச்சிருக்கு. இதுவும் வந்து அப்படியே பிளெயினாகவே நிற்கிது. அது என்னன்னு சொல்லுவோம் அம்மன், அது அந்த அந்த மேலே
தெரியும். அது என்ன?
இது வந்து மேலே லெவல் சீட்டுகளுக்கு வயரிங்களுக்கு ஆப்ஷன் இருந்தால் இதுக்குள்ள போய் பார்க்குறது.
ஆ, நல்ல சிஸ்டம்.
இதுதான் ரூமுக்கான பாத்ரூம் போல இந்த ஆகலையில்
வாழ்க்கையில் என்ன புது பாத்ரூம் இன்னும் பிடிச்சிருக்கு எனக்கு.
பாத்ரூம் நல்லா இருக்கு.
லைட்டை போடுங்க. பாத்ரூம் சூப்பராக இருக்கு. கீழுக்கு ஏற்ற மாவு.
மேட்ச் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஓ
கீழே எங்காட்டுங்க சஞ்சய், தண்ணி வருமா சஞ்சய்? கிரகட்டும்.
ஏன் நினைக்கிறீங்க? நல்லா இருக்கு, நல்ல கலர் மாவு. இந்த சிங்க பார்க்க என்னடா விட்ட பிச்சை கொஞ்சம் அவங்க நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ இது வந்து ஒரு பாத்ரூம் உண்டு. அப்படியே நாங்கள் வெளியே அங்காலையும் ஒரு ரூம் இருக்குது. ரூமா பாத்ரூமா? அது பாத்ரூமா ரூம்
இது பாத்ரூம். இனி அவியல் வந்து தானே நான் கட்டுவேன்.
கதவு நல்ல.
கதவு நல்லா இருக்கு. இந்த கதவு நல்லா இருக்கு. இது என்னதுல போட்டு இது இந்த பெலாமே
இது எப்படி வேண்டி போடுறது? வேண்டி போடுறது
இது பாத்ரூம்,
பாத்ரூம். ஸோ இது வந்து ஒரு பாத்ரூம்.
பெரிய பாத்ரூம்.
பாத்ரூம் நல்லா இருக்கு.
வீட்டையும் கூட பாத்ரூம் தான் மடி வேறு.
நல்ல மாவுள் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்ல கலர். அதை ஏன் எடுத்து காட்டுறது? கீழே அதே மாவு நல்லா இருக்கு.
கீழே அப்படியே சேர்ந்து வரபடியா
தண்ணி வேலை செய்யும்.
தண்ணி வேலை செய்யுது.
இதெல்லாம் சோப்பு வச்சுட்டு மூங்கல் வேறு
சோப்பு வச்சுட்டு மூங்கழுதலாம், குளிக்கலாம்.
கண்ணாடி பாட்டு வடிவா இருக்கும். சரி
ஓகே, அப்படியே நாங்கள் பால்கனிக்கு ஒருக்கா போவோமே.
சாவர் அப்புறம் விழுந்துச்சாவர்
பால்கனியை ஒருக்கா போய் பார்ப்போம்.
எங்களுக்கு பால்கனி
எங்களோட பால்கனி இருக்குமா?
பால்கனிக்கு
இது வந்து ஒரு பால்கனி உண்டு.
நல்லா இருக்கு.
பால்கனியை வந்து பாருங்க, மாவுளும் ரெண்டு மாடல்லாம் ஒட்டி கிடக்கு. நடுவுக்குள்ள மூலையில் அப்படி இப்படின்னு சொல்லி டிசைன் போட்டு
இது சார்வ காட்ட வடிவா இருக்கு. ஆனால் நல்லா காற்று விட்ட வேணும்னு சொல்லுங்க. அப்போ வேப்ப மரம் காற்று மணியா இருக்கு.
மரம் நிற்கிறபடியா நல்ல காத்தாவும் இருக்கும்.
அப்படியே கீழே வரும் மணியா இருக்கு.
ஆனால் கூடுதலாக வந்து வீட்டு வேலையில் பார்த்துட்டும் இப்படிதான் செய்யப்படுது. ஸோ இதே மாதிரி தான் செய்யப்படுது அந்த தூணுகள் எல்லாம் வெட்டி.
ஓ தூணில் வட்டி முடல் முடல்
ஆனால் எங்களுக்கு என்ன தெரியல, அதில் ஒரு விருப்பம் இல்லை.
நான் வேண்டாம் மாட்டேன். நான்
அண்ணா அப்பாவும் கேட்டோம், இதுவெல்லாம் வெட்டி விடுறது வெட்டி விடுறேன்னு சொல்ல, அப்போ அண்ணன் சொன்னா சரி வராது வேண்டாம் வேண்டாம்.
எனக்கு ஆறு டிசைன்கள் பிடிக்காது. நான் சோலாவும்
அங்காலே என்ன போகுது?
அங்கே சர்க்கீஸ்
இங்கே ரோடைக்கு போகுது.
ஏன் மடியும்.
இல்லை, இதோட முடியுது. அங்காலே இல்லை. அதே மாதிரி அங்காலே இந்த நிலவேலி எல்லாமே எப்படி இருக்காங்க.
நல்லா இருக்கு,
இந்த சட்டங்கள் பட்டு என்னது?
நல்லா இருக்கு. இதான் வெட்டினது. நல்லா இருக்கு. இந்த வீட்டின் அமைப்புக்கு இந்த கலரும் நல்லா இருக்கு. இந்த வெட்டின தூணும்
ஸோ எல்லாமே வந்து அண்ணாண்ட செலெக்ஷன் தான்.
உண்மையாக நல்லா இருக்கு. சோலாவும் வடிவா இருக்கு.
ஓகே, அப்போ வீட்டின் அமைப்பு வந்து இந்த அளவு தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நல்ல வடிவாக இருக்குது. இதையும் வந்து பாருங்கள், மேலே லெவல் ஷீட் அடித்து அதுக்கு வந்து ஃப்ளாட் மாதிரி காட்டியிருக்கணும்.
அளவான நீட்டான ஒரு வீடு அடிச்சிருக்கு.
சைட்டால் மோர்னிங் கூட்டியிருக்கு. எங்கள்கிட்ட வீட்டில் கூட்டின மாதிரி மோர்னிங்கோ தெரியல, அதுக்கும் பிறகு மாறி கொண்டுறதோ தெரியல. ஓகே, அப்போ இவ்வளோதான் அண்ணா.
அப்படியே அண்ணன் கூட அண்ணாட காய்ச்சி
ஓ, இவ்வளோதான் வந்து இந்த வீட்டில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ வேறு வேறு டிசைனில் வேறு வேறு வீடுகள் வேறு வேறு இடங்களில் கட்டி கொண்டிருக்கணும். கட்டாயம் அதிலையும் வந்து நேரம் கிடைக்கும் போது வீடியோ எடுத்து போடுவோம்.
வீடியோ எடுத்து போடும்.
இப்போ வந்து இந்த வீட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சது, என்ன மாதிரி ரேட்டில் எடுத்து செய்தவர்ன்றதை எங்களோட அண்ணாவோட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணா வந்து வீட்டை நிற்கிறார். என்னென்னு சொன்னால் வீட்டை தம்பியாக்கள் இருக்கிறபடியாக விட்டுட்டு வேறு ஒரு தரம் இல்லை. இப்போ அண்ணாவை கூப்பிட்டு விட்டுட்டு டக்குன்னு இதில் வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி.
எத்தனை ஆகி
ஓகே, அப்போ நாங்கள் மிகுதி கதை எல்லாத்தையுமே வந்து எங்களுடைய அண்ணாவோட வீட்டை போய் கதைச்சி தெரிஞ்சு கொள்வோமே.
தொடங்கும். ஓ
ஓகே ஓகே, ஒரு வழியாக வீட்டை வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு எங்களுடைய வீட்டை வந்தாச்சு. அண்ணா, என்ன மாதிரி இந்த தம்பியை பார்த்துட்டு இருந்தது?
என்ன அப்படி அளவே இல்லை. நீங்கள் நாலு அழுதுன்றீங்க. அது ஃபுல்லாக என்ன வர நித்திரையாகி நான் எழும்பி அப்படியே பார்த்து பார்த்து ஆள் இருக்குது.
ஏன் நாங்கள் நித்திரையாகி போட்டு தானே போனாங்க ரெண்டு பேரையும்.
நான் ஆட்டி கொண்டு இருக்கேன் வயசாக கிடக்கு.
கிட்ட நீ எட்டி பார்த்தீங்க, அப்பயே மழை இல்லையோ?
ஓ
அதடியா தம்பி தான் நான் விட்டுருக்கான் பயத்துல பேர்
பயம் அதுதானே.
இரண்டாலேயுமே இல்லை. என்ன அது என்ன
சரி, ஓகே, இப்போ வந்து நீங்களே அந்த வீட்டை வந்து முழுமையாக பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. ஸோ பார்க்குற எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நல்லா இருந்துச்சா என்னவான்னு சொல்லி தெரியல. நீங்கள் நல்லா இருந்தால் அதை வந்து கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே சார், இப்போ என்ன மாதிரி என்ன கட்டத்தில் அந்த வீடு வேலை முடிஞ்சது?
என்ன கட்டத்தில்
இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு.
என்ன ஓ எல்லா வேலையும் முடிஞ்சுது.
ஓ,
இப்போ இனி அதை வந்து பார்த்து தான் சொல்லிடலாம்.
ஸோ வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது.
ஃபுல்லாக முடிஞ்சுது.
நீ வேலை செய்கிற கண்டத்துலேயே ஒன்றும் இல்லைங்க.
இனி வேலை இல்லை, எந்த வேலையும் இல்லை.
அப்போ எங்கே தேவைக்கலாம் அந்த வீட்டு வேலை செய்கிறது?
அதை வந்து
landan. ஓ, லண்டனில் இருக்கிற அண்ணாக்கள் வேலை தான் அந்த வேலை.
லண்டனில் இருக்கிற ஒரு ஐயா அண்ணா வேலை அந்த
இப்போ எப்போ வாரணும் இப்போ பார்க்க?
அதை அண்டே வந்துட்டுனா அண்டே வந்துட்டுனா 12 மணி வரையில் இப்போ வந்து என்ன போய் பார்த்து நாங்கள் போய் பார்த்துட்டு ஆளை பிடிச்சிட்டு இருந்தா பிடிச்சிட்டு எனக்கு பின்னேரம் மாதிரி சொன்னாங்க.
இன்றைக்கு வந்துட்டுனா. ஸோ 12 மணிக்கு வருவீங்க மாட்டேன் நீங்கள் என்ன? ஆ, போய் அட வீடும் கொண்டே காட்டியா இல்லையா?
வீடு காட்டியாச்சு. இப்போ கொண்ட துறப்பில் ஒருத்தர் வந்து நாங்கள்
ஆ, ஓ, அப்போ என்ன சொன்னார்?
என்ன நல்லா பிடிச்சிருக்குன்னாரு. இப்போ போத்தானே சொல்லிடுவோம். இப்போ எல்லாம் பார்க்கணும் சொல்லி
அதுதான். அப்போ அவருக்கு அந்த வீட்டு வேலையில என்னத்தை மெயினாக பிடிச்சிருக்கு அவருக்கு?
வீட்டு வேலையில் அவருக்கு ஏறணும்னு அந்த ஹோலுக்கு டிவி தட்டு அது நல்லா பிடிச்சிட்டு அவருக்கு.
ஆ
மற்ற மேலே சீலிங் அதெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு.
ஆ, உண்மையிலேயே அது நல்லா தான் இருக்குது. டிவி தட்டுக்காகவே ஒரு எத்தனை மார்க்ஸ் போடலாம் அதுக்கு? 100க்கு?
அதுக்கு ஒரு 100க்கு 100 வீதம் போடலாம்.
என்ன
அதுக்கும் போடலாம், டிவி தட்டுக்கு போடலாம்.
டிவி தட்டு உண்மையாக ஒரு வித்தியாசமாக இருக்கு.
டிவி ஆள் தட்டியெல்லாம் பார்த்தா எல்லாம் அதுக்கு நல்லா பிடிக்கும்.
ஏன் அதுக்கு லைட்டுகள் ஒன்றும் கொடுக்கல?
லைட்டாக அவர் பெருசாக எதிர்பார்க்கல தானே. எது சும்மா நான் எந்த சந்தோஷத்தை தானே எதிர்பார்த்தேன் நான். மற்ற அதெல்லாம் பேச்சில் இல்லை.
அதெல்லாம் பேச்சில் இல்லை.
நான் இந்த அந்த காட்டின இதுக்காக சரி அதில் ஏறும்போது ஒரு அழகாக இருக்கட்டும் அதில் செய்து கொடுத்தேன். நான் பேச்சிலே இல்லை.
ஆனால் அது உண்மையிலேயே நல்ல வடிவாக இருக்குது. அந்த வீட்டுக்கு வடிவாக கொடுக்குறோன்னா அந்த டிவி தட்டு, அதில் வந்து ஒரு டிவி கொண்டு வந்துச்சுன்னா உண்மையிலேயே நல்ல ஒரு அழகாக இருக்கும்.
டிவி தட்டு
கிட்டத்தட்ட எவ்வளோ காலம் அந்த வீட்டு வேலை துவங்கி?
கிட்டத்தட்ட எனக்கு அவ 6 மாதம் அவசரம் இல்லை தானே.
அவசரம் இல்லை தானே.
அப்போ நான் அங்கே வேறு வேலைகள் செய்ய அங்கான சாமான்கள் வச்சு எடுத்து வேலைகள் செய்து கொண்டு வந்தாங்க. அப்போ அவருக்கும் அவசரம் இல்லை. அவர் ரெண்டே தான் வந்திருக்கணும். அப்போ சொன்னேன் வரும்போது எனக்கு முடிச்சு தந்தா தெரியும்.
ம்
அவர் நேற்றெல்லாம் முடிச்சு தந்தார், முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு. அப்போ அந்த வீட்டுக்குன்னு சொல்லி எவ்வளோ செலவாயிருக்கும் இது வரைக்கும்?
அந்த வீட்டுக்கு கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 2.40 கிட்ட முடிஞ்சிடும்.
2 கோடியே 40.
2 கோடி 40 லட்சத்துக்கு
அதாவது வந்து ஃபுல் கொண்ட்ராக்டாக உங்கள்கிட்ட தான் தந்தது.
ஃபுல் கான்ட்ராக்ட்.
என்ன மாதிரி கொண்ட்ராக்டாக தந்தது?
ஃபுல் கான்ட்ராக்ட் தான்.
ஸோ இப்போ வந்து
முதல்ல ஒரு கீழ்த்தட்டை கொண்டு காட்டினது, பிறகு ரெண்டாம் கட்டம் மேலே.
மேலே அதாவது வந்து ஃபுல் கொண்ட்ராக்டு சாமான்கள் எல்லாத்தோட மேலே.
சாமான் இல்லை இல்லை சகல வேலைகள்.
ஸோ சில இடங்கள்ல அந்த கூலி கொண்ட்ராக்ட்னு சொல்லி செய்கிறவே தானே.
ஓ
அப்போ இது வந்து இவை தான் எல்லாம். ஸோ இந்த அமௌண்ட் இவ்வளோ, இப்படி ஒரு வீடு கட்ட இவ்வளோ முடியும், அந்த காசை அவங்க தருவாங்க, பொறுப்பானு எல்லாமே வந்து கட்டி கொடுக்கணும் வேணும்.
அப்படியே தருவாங்க, பொறுப்பாக கட்டி கொடுக்கணும்.
ஸோ அந்த இன்ஜினியர் மாதிரி வீடுகள் கட்டி கொடுக்குற மாதிரி இன்ஜினியர் வீடு மாதிரி வந்ததுக்கு
இன்ஜினியர் விட மாதிரி இன்ஜினியர் போகலாம் கிடக்கு. அப்படி இன்ஜினியர் விடன்னு சொல்லலை, எல்லாரும் எதை யார் பிளான் பண்ணாலும் ஒரு மேசன் தான் கட்ட போயிடும்.
அது சரியா.
எந்த இன்ஜினியர் பிளான் பண்ணாலும் ஒரு மேசன் தான் கட்டுவினோம்.
இது இப்போ இவேண்ட பிளான் வந்து யாருமே தந்தவே இல்லை, நீங்கள் போட்டு கட்டினீங்க?
இல்லை, அது மேலே ஃபுல்லாக நம்ம பிளான் மாற்றி செய்து நாங்கள் அந்த ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி அவர் பிளான் இல்லை அவர்கிட்ட.
ஆனால் நான் கீழே நான் பார்த்தேன்னா அந்த வீட்டுக்கு நடுவில் பாத்ரூம் வருது.
அது வயசு போனாக்கள் ஒரு ஆள் இருக்கிறபடியே அந்த அதில் டக்குன்றது அவர் அம்மா ஒரு ஆள் இருக்க இயலாத ஆள் அவாக்கள் டக்குன்னு எமர்ஜென்சி போயிடும்.
உள்ளால. ம் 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 ஓகே. அப்போ அந்த வீட்டுக்குன்னு சொல்லி 2.40, 2 கோடியே 40 லட்சம் ரூபா காசு முடிந்திருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு முந்தைய என்ன 2 லட்சம் 2 கோடிக்கு என்ன பெரிய வீடுகள்லாம் கட்டினாங்க.
பெரிய வீடு காட்டலாம்,
இப்போ வந்து இருத்து கொண்டு போகுது. ஸோ இப்போ அந்த நார்மலாக திட்ட வீடுகள் கூட 80 லட்சத்துக்கு தான் கட்டக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன அந்த 3.5 வீடு முந்தைய அந்த இப்போ எங்கள்கிட்ட வீடு கூட 3.5 வீடு தான்.
கட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ அப்படி தான் சும்மா நோம்பலாம்.
அந்த நேரம் கட்டைக்கு இவ்வளோ சீப்பாக முடிஞ்சிருக்கும். இப்போ வந்து
அந்த ஒரு 12 லட்சம் 13 லட்சம் முடிஞ்சிருக்கும் அந்த திட்ட வீடு அப்படித்தானே.
அந்த திட்டங்களோட திரைக்க அப்படி தான் தந்தவங்க. இப்போ வந்து கட்டுன்னு சொன்னால் உண்மையிலே அப்படி வீடு கட்டுறண்டாலே கிட்டத்தட்ட ஒரு 80-85 லட்சம் ரூபா தேவை. அப்படியான நிலைமையில் மேல் வீடு கீழ் வீடு கட்டுறதுக்கு 2 கோடியே 40 லட்சம் ரூபா முடிஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கு நிறைய நம்பிக்கையான ஆட்களை தேடிக்கொண்டு இருப்பினோம். ஸோ இவர் வந்து நம்பிக்கையான ஆளாக தெரிகிறார். நீங்கள் அவர்கிட்ட வேலையை கொடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உண்மையிலேயே நம்பிக்கையான ஆளாக இல்லையான்னு சொல்லி. இந்த வீடு மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் யூடியூப் ஆரம்பிக்கிற காலத்துலேருந்து நிறைய நிறைய வீட்டு வேலையெல்லாம் செய்து கொண்டு வந்தவைகள். ஸோ கூடுதலாக எங்கே கூடுதலாக நீங்கள் வேலை செய்வீங்கள்?
நாங்கள் கூடுதலாண்ட வீட்டெல்லாம்
வீட்டு வேலை உடுப்பு துவச்சி கொடுத்தீங்களே.
இல்லை, வீடு மணக்காடு கூட அத்தனை நான் ஒரு கோயில் செம்மியம்பேட்டு இஞ்சால பலாலி பருத்துறை.
ஸோ கூட அந்த மணக்காடு, ஓ அந்த திட்ட வீடுகள் கூட நிறைய அந்த டைமில் அண்ணாக்கள் தான் பாருது என்ன. ஸோ எல்லாம் தங்கி நின்று தான் அப்படியே போய் எல்லாம் செய்கிறது.
ஓ நியாயமான வேலை செய்யலாம்.
ஒரே அடியாக ஒரு 10-15 வீடுகள் கூட கட்டி கொடுத்த காலங்கள் இருக்குது என்ன.
ஓ அப்போ இவ்வளோ
அப்படியான வேலையாள் தான் இவர். ஸோ ஆள் பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கட்டையான ஆள், ஆனால் வேலை விஷயத்தில் வந்து ஆள் நெருப்பாக நிற்பார்.
அதான் இவ்வளோ கருப்பு 12 இதை எவ்வளோ இருக்கும்.
ஓகே, அப்போ நீங்கள் உங்களுக்கும் வீட்டு வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இவரோட தொடர்பு கொள்ளலாம். ஸோ தூரம் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் வந்து செய்யக்கூடிய வாகனம் அவர்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஆட்களும் இருக்குது, தங்கி எல்லாம் நின்று செய்து தருவார். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இவரோட தொடர்பு கொள்ளலாம். இவருடைய நம்பர் வந்து டெல்மி ப்ரோ
077 83 26 610.
076 இல்லை வந்து
86 உலகே மறந்துட்டேன்.
076 83 26 610.
610.
ஏன்னா ஸோ அவருடைய நம்பரை நான் பாடம் வாங்கி வச்சிருக்கேன், அவருக்கு பாடம் இல்லை.
டக்குன்னு மறந்து கொஞ்சம் எமோஷனல்
அவர் வந்து இந்த வீடியோன்னா கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டார். சரி, ஓகே. அப்போ அவருடைய நம்பரில் வந்து வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேலையும் செய்யணும்னு சொன்னால் செய்து தருவார்.
தருவோம்
ஸோ வீடாக ஒன்று கொடுத்தீங்கன்னு சொன்னால் வயரிங் வேலையிலேருந்து, பெயிண்டிங் வேலையிலேருந்து, தச்சு வேலையிலேருந்து, ஸோ அந்த வீட்டை வந்து முழுமையாக முடித்து தர்ற அளவுக்கு வேலையாட்களை வைத்து நிர்வாகம் ஒன்றை இயக்கி கொண்டிருக்கிறார்.
ஃபுல்லாக.
இன்றைக்கு ஒரு பெரிய புள்ளி தான். ஸோ நீங்களும் உங்களுக்கு வேலையும் தேவைன்னு சொன்னால் அவரோட தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.